ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான தக் லைஃப் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் நடிச்சிருக்காரு. ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா அபிராமி நடிச்சிருக்காங்க. எஸ்டிஆர், நாசர் மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்னு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இந்த திரைப்படத்துலேருந்து ஒரு சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஆர்கேஎஃப்ஐ தயாரித்த இரண்டு திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஹண்ட்ரட் டேட்ஸாக கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. அதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா விக்ரம், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அமரன். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியான உருவாக உள்ளதாங்க தக் லைஃப் திரைப்படம். இந்த திரைப்படமும் ஹண்ட்ரட் டேஸ் கம்ப்ளீட் ஆகும் நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் அனௌன்ஸ்மெண்ட்றது கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி இரண்டாம் தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த தக் லைஃப் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் நாசர் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.